அரசு பஸ்ஸை டிராக்டரில் கட்டி இழுத்து வந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேடசந்தூர் அரசு போக்குவரத்து பணிமனையில் இருந்து எரியோடு அருகே உள்ள அச்சனம்பட்டிக்கு அரசு பஸ் சென்று வருகிறது. இந்த பஸ் நேற்று இரவு பயணிகளை ஏற்றிக்கொண்டு வந்தபொழுது பழுதாகி நின்று விட்டது. இதனையடுத்து பயணிகளை இறக்கிவிட்ட ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் வேடசந்தூர் போக்குவரத்து பணிமனைக்கு தகவல் தெரிவித்தனர். வேடசந்தூர் போக்குவரத்து பணிமனையில் கிரேன் வாகனம் இல்லாததால் அப்பகுதியில் உள்ள ஒரு டிராக்டரின் உதவியுடன் அரசு பஸ்ஸை வேடசந்தூர் போக்குவரத்து பணிமனைக்கு இழுத்து வந்தனர். டிராக்டர் அரசு பஸ்ஸை இழுத்து வந்த காட்சிகளை வேடசந்தூர் ஆத்துமேட்டில் நின்று இருந்த பொதுமக்கள் அதிர்ச்சியுடனும் ஆச்சரியத்துடனும் பார்த்தனர். இரண்டு நாட்களுக்கு முன்பு கரகாட்டக்காரன் படபாணியில் அரசு பஸ்ஸின் டயர் கழண்டு பஸ்ஸை முந்திச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அது அடங்குவதற்கு முன்பாகவே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அரசு பஸ்ஸின் பராமரிப்பின்மையை காட்டுகின்றது. அரசு பஸ்ஸை டிராக்டரில் இழுத்து வந்த வீடியோ தற்பொழுது வேடசந்தூர் பகுதியில் வைரலாகி வருகின்றது. வியாழக்கிழமை காலை பத்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
என்னாச்சு? ஆ? பஸ் என்னாச்சு? என்னாச்சு பஸ்ஸுக்கு? செல்ஃப் ஆகலையா? முன்னாடி டேமேஜா இருக்கு.